ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினான்கு பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதம் ஏழு. இந்திரோ பகவதா தத்தாம் த்ரைலோக்கிய ஸ்ரீயம் ஊர்ஜிதாம் புஞ்சான பாதிலோகாம் ஸ்திரீன் காமம் லோகே பிரவார்ஷதி. Word by word meaning. Indra ஸ்வர்கராஜன், பகவதா பரமபுருஷ பகவானால், தத்தாம் கொடுக்கப்பட்ட, திரைலோக்கிய மூவுலகங்களின், ஸ்ரீயம் ஊர்ஜிதாம் பெரும் செல்வங்கள், புஞ்சான அனுபவிக்கும், பாதி பராமரிக்கிறார், லோகான் எல்லா கிரகங்களையும், த்ரீன் மூவுலகிலுள்ள, காமம் தேவையான அளவுக்கு, லோகே உலகினுள், பிரவர்ஷதி மழையை பொழிகிறார். டிரான்ஸ்லேஷன். ஸ்வர்கராஜனான இந்திரன் பரமபுருஷ பகவானிடமிருந்து வரங்களை பெறுகிறார். இவ்வாறாக மிகச்சிறந்த ஐஸ்வர்யங்களை அனுபவிக்கும் அவர் எல்லா கிரகங்களின் மீதும் போதுமான அளவுக்கு மழையை பொழிவதன் மூலமாக ஜீவராசிகளை பராமரிக்கிறார். பதம் எட்டு. ஞானம் ச அனுயுகம் ப்ரூதே ஹரி சித்த ஸ்வரூபத்ருக் ரிஷி ரூபதர கர்ம யோகம் யோகேச ரூபத்ருக். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஞானம் உன்னத அறிவை, ச மேலும், அனுயுகம் யுகத்திற்கேற்ப, ப்ரூதே விளக்குகிறார், ஹரி பரமபுருஷ பகவான், சித்த ஸ்வரூபத்ருக் சனகர் சனாதனரை போன்ற முக்தி பெற்ற நபர் நபர்களில் உருவங்களை ஏற்று, ரிஷிரூபதர யக்ஞவல்யரை போன்ற மகா புருஷர்களின் உருவங்களையும் ஏற்று, கர்ம கர்ம யோகம் அஷ்டாங்க யோக முறையை, யோக ஈச ரூபத்ருக் தத்தாத்திரேயர் போன்ற ஒரு சிறந்த யோகியின் உருவத்தை ஏற்பதன் மூலமாக. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானாகிய ஹரி ஒவ்வொரு யுகத்திலும் உன்னத அறிவை பிரச்சாரம் செய்வதற்காக சனகரை போன்ற சித்தர்களின் உருவை ஏற்கிறார். கர்ம மார்க்கத்தை போதிப்பதற்காக அவர் யக்ஞவல்யரை போன்ற புண்ணிய புருஷர்களின் உருவை ஏற்கிறார். மேலும் அஷ்டாங்க யோக முறையை போதிப்பதற்காக அவர் தத்தாத்திரேயரை போன்ற பெரும் யோகிகளின் உருவையும் ஏற்கிறார்.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அனைத்து மனித சமூகத்தின் நன்மைக்காக பிரபஞ்சத்தை முறையாக ஆளும் நோக்கத்துடன் பகவான் மனுவின் அவதாரத்தை ஏற்கிறார். இந்த உருவை மட்டுமல்லாமல் ஒரு போதகர், யோகி, ஞானி முதலிய உருவங்களையும் கூட மனித சமூகத்தின் நன்மைக்காக அவர் ஏற்கிறார். ஆகவே பரமபுருஷ பகவானால் கற்பிக்கப்பட்ட பாதையை ஏற்பதுவே மனித சமூகத்தின் கடமையாகும். இந்த கலியுகத்தில் வேத ஞானத்தின் சாராம்சத்தை பகவத்கீதையில் காணலாம். இது பரமபுருஷ பகவானால் தாமாகவே கற்பிக்கப்பட்டதாகும். அதே பரமபுருஷர்தான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உருவத்தை ஏற்று உலகம் முழுவதிலும் பகவத்கீதையின் போதனைகளை பரப்புகிறார். அதாவது முழுமுதற் கடவுளான ஹரி மனித சமூகத்திடம் மிகவும் அன்பும் கருணையும் கொண்டவராக இருக்கிறார். இதனால் இழிவடைந்த ஆத்மாக்களை தமது ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்வதில் அவர் எப்போதும் ஆவல் கொண்டவராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினான்கு பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதங்கள் ஏழு எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.